ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ஒரு டிஷ் வந்து ஒரு டம்ளர் சாப்பிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். முந்நூறு கிராம் பச்சரிசி மாவு நான் மிக்சிங் பவுலில் போட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி சின்ன சின்னதாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வந்த டைமில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா போடணும். மொத்தமாக போட்டோம்னா அப்படியே ஒரே இடத்துல விழுந்துடும், கொழுக்கட்டையும் கரைஞ்சிரும். இப்படி கொதிக்கிற தண்ணியில் தான் போடணும், தனித்தனியாக போடணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமலும் கரையாமலும் நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஒன்று ஒன்றா தான் போடணும். இப்போது எல்லாத்தையுமே நம்ம போட்டாச்சு. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்புறமா கிண்டி விடலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு இரநூறு கிராம் பாசிப்பருப்பு நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கைவிடாமல் கிண்டுங்க, அப்போ தான் எல்லாம் ஒன்று போல் நல்லா வறுபடும். இந்த பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். இப்போ இதில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். பருப்பு நல்லா வேகட்டும். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் வச்சுக்கலாம். அதில் நானூறு கிராம் வெல்லம் எடுத்துருக்கிறேன். நான் தூள் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். கம்பி பதம் பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கரைஞ்சிட்டு கிண்டி விட்டுடலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா பாருங்கள், கரைஞ்சிருச்சு. இதை ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. முக்கால்வாசி வெந்தால் போதும். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு க சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை எல்லாத்தையுமே அதில் எடுத்து போட்டுடலாம். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிற வெல்லத்தையும் ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு குட்டி ஃபேன் அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் நல்லாவே சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு முந்திரி எடுத்து போட்டுருக்கிறேன். உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்குதோ எது வேணாலும் போட்டுக்கலாம். உலர் திராட்சை ஒரு இருபது போட்டிருக்கிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சது போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் கொழுக்கட்டையில் எடுத்து ஊற்றிடலாம். பாசிப்பருப்பு பால் கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு முறை சாப்பிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாசிப்பருப்பு பால் கொழுக்கட்டை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.